முதலமைச்சர் ஏன் நள்ளிரவுல வந்தாரு? நாங்க அவ்வளவு பொறுப்புணர்வோட இருக்கிறாரு, தூக்கத்தை கூட பொருட்படுத்தாம கிளம்பி நள்ளிரவுல வந்திருக்கிறாருன்னா பாராட்ட தானே செய்யணும். நான் உங்களை கடுமையாக விமர்சித்தாலும் என் தொண்டர்கள் இறந்து போன நேரத்தில் நீங்கள் நள்ளிரவு நேரத்தில் போய் என் என்னுடைய பாதிக்கப்பட்ட தொண்டர்களுக்கு ஆறுதல் சொன்னதுக்கு நன்றின்னு சொல்லணும் விஜய். உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில அரசியல் முரண் இருந்தாலும் பகை இருந்தாலும் கூட அதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாம எந்த கட்சி தலைவர் தன் தொண்டர்கள் சாக வேண்டும் என்று விரும்புவார்கள் என்று கேள்வி கேட்ட முதல்வரை இதெல்லாம் நீங்க பார்க்காம இப்படி சொல்லியிருக்கிறீங்க பெருந்தன்மையோட அப்படின்னு விஜய் பாராட்ட தானே செய்யணும். பாஜக வந்து அவரை கையில் எடுத்துக்கிறதுக்கு பகீரத முயற்சிகளை மேற்கொள்கிறது. அவருக்கு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, அவர்கிட்ட ஒரு கிரிமினல் இன்டென்ஷன் இருக்குன்னு நான் சொல்ல வரல. அவர் இந்த சதிகார சூழ்ச்சிக்கார அரசியல் சக்திகளிடம் சிக்கி அவர் இது போன்ற பல நெருக்கடிகளை சந்திக்க நேரும். அதிலிருந்து அவர் விடுபட வேண்டும், சுதந்திரமாக இருக்க வேண்டும், சுதந்திரமாக அவர் சிந்திக்க வேண்டும், சுதந்திரமாக அவர் செயல்பட வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள்.